அப்படிலாம் கொடுப்பாங்களா?
யோ, இவன் நமக்கு பேசுறானா இல்ல மக்களுக்கு சப்போர்ட்டா பேசுறானா இல்ல இந்த தொகுதிக்கு சப்போர்ட்டா பேசுறானான்னு தெரியலையா? யோ, இவன் வேலைக்கு ஆக மாட்டான். இப்போதைக்கு இந்த ஓட்டு இது நம்ம தள்ளி வச்சிருவோம், அப்புறம் வந்து பேசுவோம். வா.
கேளுங்க கேளுங்க.
பா, இப்போதைக்கு இதை கொஞ்சம் தள்ளி வச்சிரு, நான் பண்றேன்.
கொஞ்சம் சாவகாசமா பண்றோம்.
வாடா எப்பா.
இப்படிதான் நம்மளை ஏமாற்றுவார்கள், விட்டு கொடுக்க கூடாது. யாரு போட்டி போட்டாலும் என்னை கூப்பிடுங்க, உங்களுக்காக குரல் கொடுக்க அண்ணன் இருக்கேன். அண்ணன் உங்களுக்காக பாடுபடுவேன். எம்எல்ஏ வாய் பாடுபடுறாங்களோ இல்லையோ, ஓட்டு போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக அழுது புலம்பியாவது நான் வாங்கி தருவேன். போயிட்டாருங்களே, கொடுவாங்களே இல்லையோ. அதனால் என்னைக்கு கூட்டம் கூட்டினாலும் அண்ணனை மறந்துடாதீங்க. அண்ணன் போன் நம்பர் எடுத்துக்கங்க, கால் பண்ணுங்க. இவங்க தான் போட்டிடுவாங்க, ஏன்னா இவங்களுக்கு தான் மேலிடம் சொல்லியிருக்கு. ஏமாந்துடாதீங்க. ஓகே,
கண்டிப்பா கூப்பிடுவோம்.
கூப்பிடாம யாரும் மாட்டோம். இந்த மாதிரி செம்மறியாடு கூட்டம் இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு கவலை இல்லை. ரெண்டு பேரும் போறீங்களா? வரேன் இது. போங்க போங்க, இன்னொரு நாள் ஏழை வச்சுக்கலாம்.